கைஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் கார்த்திகேயன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, நீ ஜாயிண்ட்ல இருக்கக்கூடிய பெயினை எப்படி சரி பண்ணணும். நீ பெயின் வந்துருச்சு அப்படின்னா, அதாவது முட்டி வலி வந்துருச்சுன்னா அதுக்கான காரணங்கள் என்ன, எதனால எந்த பெயின் வந்திருக்கு, உங்களுக்கு என்ன மாதிரியான பெயின் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்றேன். சிம்பிளா புரிஞ்சுக்கோங்க. அண்ட் அதுக்கான எக்ஸசைஸும் இந்த வீடியோ சொல்லித்தரேன், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. ஃபர்ஸ்ட் நீ பெயின் வந்துருச்சு அப்படின்னா முட்டியில இருக்கக்கூடிய முன்னாடி இருக்க மசில்ஸ் பெயின் இருக்கா, இல்லை வந்து போன் ஜாயிண்ட் உள்ள பெயின் இருக்கா, இல்லை லேட்டரல் சைடு இந்த வெளிப்பக்கம் பெயின் இருக்கா, இல்லை உள்பக்கம் பெயின் இருக்கா, இல்லை சில பேருக்கு வந்து பின்னாடி காலை மடிக்கும் போது பெயின் இருக்குன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி விஷயம்லாம் வந்து என்ன மாதிரியான பெயின் சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கான எக்ஸசைஸ் நீங்கள் பண்ண வேண்டியிருக்கும். ஃபர்ஸ்ட் எனக்கு ஸ்ட்ரெச் பண்ணால் பெயின் ரிலீஃப் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச் பண்ணுவாங்க சில பேர். சில பேர் வந்து ஃப்ரண்ட் மசில் ஸ்ட்ரெச் பண்ணுவாங்க. சில பேருக்கு ஸ்ட்ரென்த்னா என்ன, ஸ்ட்ரென்தனிங் என்னன்னு தெரியாமே நிறைய பேர் எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. முட்டி வலி இருக்கு அப்படின்னா கீழே உட்காந்து இருந்தால் வலி சரியாயிடும்னு சொல்லிட்டு முட்டி வலியோட வலி கீழே உட்காந்து எழுந்துக்கும் போது அது அக்ரேட் ஆக சான்சஸ் நிறையவே இருக்கு. ஸோ நீங்கள் பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னா, முட்டி வலி வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் டூ டேஸ் ரெஸ்ட் கொடுங்க, ஐஸ் பேக் ஹாட் பேக் கொடுத்து ரெஸ்ட் கொடுங்க. அண்ட் இந்த பார்ட்டுக்கு தேவையான ஸ்ட்ரெச்சர் ஸ்ட்ரென்தனிங் சொல்லித்தரேன் பேசிக் லெவலில், சரிங்களா? இது ஒரு டூ டு த்ரீ டேஸ் பண்ணீங்க அப்படின்னா பெயின் லெவல் ரெடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். ரொம்ப விக்ரஸாக பண்ணாதீங்க. முட்டி வலி வர்றதுக்கான காரணங்கள் நிறையவே இருக்குது, ஓகேவா? மசில் வீக்னஸால் வரலாம், இல்லை வந்து லிகமெண்ட் ஸ்ட்ரெயினால் வரலாம், இல்லை முட்டி தேய்மானத்தால் வரதா இருக்கலாம். சில பேருக்கு வந்து மசில் வீக்னஸாக இருக்கும், அதனால இருக்கலாம். இல்லை ஓவர் ஸ்ட்ரெயினால் இருக்கக்கூடிய விஷயமா இருக்கலாம். சில பேருக்கு வந்து சைனல் ஃப்ளூயிட்னு சொல்லக்கூடிய முட்டி சுற்றி இருக்கக்கூடிய ஃப்ளூயிட் வந்து ரெடியூஸ் ஆயிருக்கும், அதனால இருக்கக்கூடிய பெயினாகவும் இருக்கலாம். சில பேர் வந்து வேற எங்கேயாவது பெயின் இருக்கும், ரெஃபரல் பெயின் சொல்லுவோம். சில பேருக்கு வந்து ஆங்கிள் அடிபட்டிருக்கும், கால் தாங்கி தாங்கி நடக்கிறதுனால ஒரு சில பெயின் வரும் பார்த்தீங்களா, அதனாலையும் இருக்கலாம். சில பேருக்கு வந்து பேக் போன்ல வந்து பிரச்சனை இருக்கும், அது அழுத்தம் கொடுக்கறதுனால முட்டில சில இடத்துல வலி காமிக்கும், அதனாலையும் இருக்கலாம். ஸோ சிம்பிளாக சொல்கிறேன், பேசிக் லெவலில் எக்ஸசைஸ் சொல்லி தரேன். அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த பெயின் ரெடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். வாங்க பார்க்கலாம்.